இந்த சைடு பாருங்க. இப்போ ஏற்கனவே வந்து ஒரு வெள்ளரி பழத்துக்காக ஒரு காய் விட்டுருக்கோம். அதில் பாருங்க, வந்து எலி வந்து கடிச்சு இதை வந்து வேஸ்ட் பண்ணிருச்சு. நீ எலி இலையை கடிச்சிட்டு இந்த காயும் கடிச்சு வேஸ்ட் பண்ணிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அளவுக்கு ரொம்ப ஓரளவு அதை எடுத்துக்கலாம். இந்த சைடு ஒரு வெள்ளரிக்காய் பாருங்க. இதே மாதிரி நம்ம காட்டில் நிறைய வெள்ளரிக்காய் விட்டுருக்கோம். வந்து வெள்ளரி காய் வந்து ரேட்டு நம்ம வெள்ளரி விதைக்காக போட்டு வச்சுருக்கோம் பாருங்க. இதுலேயும் வந்து எலி வந்து டேமேஜ் பண்ணியிருக்கு. ஆனால் எலி வந்து நிறையா தெரியுது. ஆனால் வந்து எல்லா காயுமே வந்து ஒரு ஒரு கடி கடிச்சிட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுது. அதனால வந்து இந்த டைம் கொஞ்சம் அதிகமான வெள்ளரிக்காய் எடுத்துலாம்னு நினைக்கிறேன். இந்த சைடு பாருங்க, ஒன்று காய் இந்த சைடு போட்டிருக்கோம். எல்லாமே வெள்ளரி பழத்துக்காக தான், விதை தேவைக்காக தான் இந்த இடம் வந்து நம்ம விட்டாச்சு. ஏன்னா வந்து வெள்ளரிக்காய் எடுத்து எடுத்து நம்ம பறித்து மார்க்கெட்டில் போட்டோம்னா வெள்ளரி விதை எடுக்கிறது கஷ்டமாக போயிடும். அப்புறம் தேடுறது ரொம்ப சிரமமாக போயிடும். அதனால நம்ம அந்த பூராமே வெள்ளரி விதைக்காக மட்டும்தான். இந்த இடத்துல நம்ம வந்து பலாக்கண்டு வச்சிருக்கோம் பாருங்க. பலாக்கண்டு வச்சிருக்கோம் பாருங்க. இப்போதான் வந்து வச்சு ஒரு ஒரு மாதம் ஆகும். அது சின்னதாக முளைச்சு இவ்வளோ பெருசாக இருக்கு. சரிங்களா? இது வந்து அடுத்த டைம் வந்துடும்.
நான் வாட்டர் ஆப்பிள் எங்க?
அதே மாதிரி வாட்டர் ஆப்பிள் வச்சிருக்கோம் பாருங்க. இந்த சைடு வாங்க.
இதா வாட்டர் ஆப்பிள்.
முந்திரி இருக்கு பாருங்க, முந்திரி.
ஆமா. ஆ, இதா வாட்டர்
முந்திரி இருக்கு. இந்த சைடு இந்த சைடு வாங்க. இந்த சைடு இதுதான் வந்து வாட்டர் ஆப்பிள்.
இதா வாட்டர் ஆப்பிள்.
ஆமாம், இதான் வாட்டர் ஆப்பிள். இப்போதான் வந்து ஒரு ரெண்டு வச்சிருக்கோம். இந்த சைடு
இது என்னது?
இது வந்து முந்திரி.
ஆ சரி. எல்லாரும்
நம்ம வந்து போட்டிருக்கிறது பாருங்க. இது வந்து தட்டான் போட்டிருக்கோம். இது ஃபுல்லாக தட்டான், அந்த இடத்த தட்டான், அதுக்கு அங்கிட்டு தட்டான், ஃபுல்லாகவே தட்டான் தான் போட்டிருக்கோம். இடையில நம்ம வெள்ளரி விதைக்கு தேவைக்கு மட்டும் உள்ளே வந்து வெள்ளரிக்காய் போட்டிருக்கோம். இந்த டைம் வந்து வெள்ளரி விதை நம்ம அதி அதிகமாக எடுத்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, பிடிக்கும் டிஸ்லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.
சரி வா. ஐயா.
சரி வா.